வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, திருப்பதி கார்டனில் ஒரு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெங்கடேஸ்வரா கார்டன், அதை வழியாக உள்ளே போனால் திருப்பதி கார்டன். அந்த திருப்பதி கார்டனில் தான் இந்த பிளாட் இருக்குது. கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு 1.5 கிலோமீட்டர் தூரம் வரும். வடக்கு பார்த்த பிளாட்டு. டோட்டல் சென்டு 3.5 சென்டு இருக்குது டோட்டலாக. வடக்கு பார்த்த பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. செம்மண் பூமி, அந்த ஏரியாவில் வந்து செம்மண் பூமி, ஓரளவுக்கு தரம் நல்லாயிருக்கும். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 3.75 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் ரேட்டு 3.75 லட்சம்னு சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த plot, DTCP approval plot, Tirupati garden, Kovilpatti புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு 1.5 கிலோமீட்டர் தூரம் வரும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது.
கோவில்பட்டியை சுற்றி நிறைய இடத்த வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி விட்டுருக்கேன். அதை பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஒவ்வொரு வீடியோவும் கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த இடம் தேவையோ அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அதை பாருங்கள். Thank you friends.